ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா ஒரு 4 மணி ஆகுது சாயந்தரம். மழை விட்டுருச்சு. அப்படியே வெளியே வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். சரி, எப்போயுமே நம்ம அத்தி மரத்தை பார்க்குறது வழக்கம். இன்றைக்கி அந்த மாதிரி பார்த்தோம்னா கொஞ்சம் பழம் இருந்தது, ஒரு 2-3 பழம் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். சரி, எப்போயுமே அந்த பழம் சாப்பிடுவோம், இன்றைக்கி இந்த பழம் சாப்பிட்லான்னு பறித்தோம் ஃப்ரெண்ட்ஸ். கீழாலேயே இருந்தது, மேலே ஏறணும்னு அவசியம் இல்லை. அதான் அந்த மரம் கீழே இருந்து அப்படியே பறிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பழத்தை பறிச்சுட்டு இந்த பழம் சாப்பிட்லான்னு பார்த்தோம்னா உள்ளே ஒரு மாதிரியாக இருந்தது. ஆனால் சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருக்கும். உள்ளே விதை அதிகமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. நாம் ஃபுல்லாக சாப்பிட மாட்டோம். பழத்தை சாப்பிட்டு மேலே இருக்கிற தோல் லைட்டாக கீழே போட்டுருவோம். இன்னும் ஒரு 2-3 நாளில் நல்லா பழுத்துரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ காட்டுற பழம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நம்மளும் ஒரு வழியாக பழத்தை சாப்பிட்டு அப்படியே கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.